எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் வெயில் காலத்துக்கு உகந்த ஒரு சட்னி பார்க்க போகிறோம். உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும், இந்த உடல் சூடுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். வயிற்றெரிச்சல் இருக்கும், வாய் புண்ணு வரும், நிறைய முடி கொட்டும், வேனல் கட்டி வரும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நிறைய பழங்கள் சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படிம்பாங்க. அது கூட இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி நம்ம டெய்லியுமே ஏதாவது டிஃபன் பண்ணுவோம், அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி சட்னி அரைச்சி நம்ம சாப்பிட்டுட்டு வரப்போ உடல் சூடு தணியும். இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது ஆறு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு இருக்கேன். முளை கட்ட போகிறோம். முளை கட்டிட்டு நம்ம இதை சட்னியாக அரைக்க போகிறோம். முளை கட்டுறதுனால உங்களுக்கு வெந்தயம் கசப்பே இருக்காது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. முடியை நல்லா பராமரிக்கிறவங்க, நிறைய முடி வளரணும், முடி உதிர்வு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது பலன் கொடுக்கும். அல்சர் இருக்கிறவங்கெல்லாம் கூட நம்ம வயிற்று புண்ணு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி அடிக்கடி முளை கட்டின அந்த வெந்தயத்தை சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இதை வந்து ஒரு ஹாட் பேக்கில் வச்சு நான் முளை கட்ட போகிறேன். வெறுமனே வெந்தயமை ஊற வச்சு நம்ம அரைச்சா கசக்கும், ஆனால் முளை கட்டிங்கன்னா கசக்காது. இதே ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்ப்போம். அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை தெளிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நமக்கு முளை கட்டியிருக்கு. ஆறு மணி நேரம் ஆயிருக்கு. ஊற வைக்க ஆறு மணி நேரம், முளை கட்டுறதுக்கு நம்ம டைம் எடுத்துக்கிறது ஆறு மணி நேரம். இன்னும் அதிகமாக நமக்கு முளை கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இதை வந்து துணியில் கட்டியும் நீங்கள் ஹாட் பேக்கில் வைக்கலாம், இல்லைன்னா டைரெக்டாகவும் வைக்கலாம். இன்னும் நல்லா முளை கட்டட்டும். இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நான் சட்னி எப்படி செய்யலாங்கிறத காமிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிக அளவு எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை விட கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்களாம் நிறைய ஆயில் சேர்க்கக்கூடாது, இன்னும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உளுத்தம்பருப்பு சேர்த்து கூட சேர்க்கலாம், சட்னி அரைக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு மூணு, சாத்தூர் மிளகாய் ஒரு மூணு எடுத்துன்னு இருக்கேன். பாருங்கள், இன்னும் நல்லாவே முளை கட்டியிருக்கு. நான் எடுத்துண்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தில் பாதி அளவு, அதாவது மூணு டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன், மூணு டீஸ்பூன் அளவு முளை கட்டின வெந்தயத்தை நான் இப்போ இதோட வறுக்கிறேன். கடலைப்பருப்பு, மிளகா, அது கூட இந்த முளை கட்டின வெந்தயமும் வறுபடணும். அந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அதனால் நிதானமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இது கூட நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சுவைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கசப்பே இருக்காது. நீங்கள் வந்து வெந்தயத்தை வந்து வத்த குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம், ஒரு சுண்டல் மாதிரி சாப்பிட்லாம், அப்புறம் வந்து ஒரு கஞ்சி மாதிரி சாப்பிட்லாம். சட்னி பண்ணி பாருங்கள், ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் நல்லா நிறைய தேங்காய் சேர்த்துக்கணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்தோம்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அது சுகர் இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப டெய்லி சட்னி அரைக்க முடியாது.
அவங்களுக்கு மட்டுமாவது இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா டெய்லி அவங்க டிஃபன் சாப்பிட்றப்ப தொட்டுண்டு சாப்பிட்லாம். மிக்சியில் சூடு ஆறினப்புறம் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்ணும் அப்படின்னா வெல்லத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நீர்க்க விட வேண்டாம். ஓரளவு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ அரைச்சின்னு வந்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்ல ஒரு தாளிதம் கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மேலே அப்படி எண்ணெய் நிற்கிற மாதிரி தாளிதம் கொடுக்குறீங்களோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கண்டிப்பாக இது தேங்காய் போட்டிருந்தா கூட வீணாக போகாது. ஒரு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன் பாருங்கள். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் நீங்கள் வெயில் காலம் முழுக்கவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.